திமுகவின் பிறப்பிலேயே தவறு இருக்கிறது. ஈரோட்டில் ஈர வெங்காயம் வித்துக் கொண்டிருந்த தந்தை பெரியார் பல கோடி பல லட்சம் கோடிகளின் அதிபதி, பல லட்சம் கோடிகளின் அதிபதி. அந்த சொத்துக்களை காப்பதற்காக இரண்டாவது திருமணம் 72வது வயசுல பண்றாரு. அதை மறுத்து தான் உங்களுடைய திருமணம் எனக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லி தான் திராவிடர் கழகத்திலிருந்து வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கழகத்தை பேரறிஞர் அண்ணா ஆரம்பிச்சார். கல்யாணம் முடிக்கலங்க, கல்யாணம் முடிக்கலன்னு கட்சி ஆரம்பிச்சதுல ஒரு கட்சியாங்க. அந்த கட்சி 50 ஆண்டுகள் இந்த Tamilnadu ல ஆள விட்டுருக்கீங்க, ஆள விட்டுருக்கீங்க. இது தவறா இல்லையா? இது தவறா இல்லையா? என்ன கோட்பாடு, என்ன மாறுதல் இருக்கு, என்ன கருத்தியல் மாறுபாடு இருக்கு? எதுவுமே இல்லை. பொருந்தா திருமணம் பண்ணிட்டாரு பெரியாரு அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சிருந்தா அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணா இதை புரிஞ்சுக்கணும். திராவிடம் திராவிடம், அண்ணா திமுக ஆளட்டும், திமுக ஆளட்டும், இது சரியில்லை. அவன் கோட்பாடு, அவன் பிறந்ததே தப்பு. திமுகவின் பிறப்பிலேயே தவறு இருக்கிறது. நான் பல மேடைகளை வாசிட்டு வந்தேன். தந்தை பெரியார் 72 வயசுல ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாரு, பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதி. அந்த திராவிடர் கழக அறக்கட்டளையை வந்து மணியம்மைக்கு எழுதி வச்சாரு. மணியம்மை கி வீரமணிக்கு பாஸ் பண்ணி விட்டாங்க. கி வீரமணி பெரிய பெரிய நிறுவனங்களை எல்லாம், கல்வி நிறுவனங்களை எல்லாம் அந்த அறக்கட்டளை கீழே சேர்த்து இன்னைக்கு அந்த கல்வி நிறுவனங்களுடைய சொத்து மதிப்பு மட்டும் 1 லட்சம் கோடிக்கு இருக்கும். நான் பெரியார் திடலை சொல்லல, பெரியார் மாளிகையை சொல்லல, பெரியார் மன்றத்தை சொல்லல, இங்க இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்துக்கு சொந்தமான காம்ப்ளெக்ஸ், வணிக வளாகங்கள் எதையுமே சொல்லல. திராவிடர் கழகத்தின் அறக்கட்டளைக்கு மட்டும் பல லட்சம் கோடி சொத்து இருக்கு. அது மிக குறிப்பாக கல்வி நிறுவனங்கள் மட்டும் 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கும் சொத்து மதிப்பு. இதை சொன்னா பெரியார் வந்து படி படின்னு சொல்றாரு. உங்களுக்கு தெரியுமா, திராவிடர் கழக அறக்கட்டளையின் கீழே இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களை, குறிப்பாக இன்ஜினியரிங் கல்வி நிறுவனங்கள்ல நம்மளுடைய கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, நம்மளுடைய கவர்மெண்ட் பொறியியல் கல்லூரியில ஒரு படிப்பு வந்து ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய் ஃபீஸ் கட்டினா போதும். ஆனா தந்தை பெரியார்ல தமிழர்களை படி படி என்று சொன்ன தந்தை பெரியாருடைய பொறியியல் கல்லூரியில ஒரு படிப்புக்கு 1.5 லட்சத்துல இருந்து 7 லட்சம் வரைக்கும் கட்டணம் வசூலிக்கிறாங்க. எப்படி? படி படி என்று சொன்ன பெரியாருடைய பொறியியல் கல்லூரியில ஒரு ஆண்டு கட்டணம், ஒரு படிப்புக்கு ஆண்டு கட்டணம் 1.5 லட்சத்துல இருந்து 7 லட்சம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறாங்க. நம்ம சாதாரண பிகாம் நல்ல முறையில படிச்சு போயிடலாம். ஆனா தந்தை பெரியாருடைய கல்வி நிறுவனங்கள்ல பிகாம் படிப்பு மட்டும் 50,000 ரூபாய். கேட்டரிங் அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பெரியாருடைய கல்வி நிறுவனங்கள்ல 82,000 ரூபாய் ஒரு ஆண்டு வருமானம். இதுதான் பெரியார படி படி, பெரியார் தமிழர்களை படிக்க வைச்சார், பெண்களை படிக்க வச்சார். எத்தனை பெரியார் மணியம்மை கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய எத்தனை பெண்களுக்கு இலவச கல்வியை கொடுக்கிறாரு கி வீரமணி? இந்த கேள்வி இருக்குல்ல. பெண்களை படிக்க வைத்தார், பெண்களை படிக்க வைத்தார். ஏமா கார்த்திகா, நீங்க இந்த நாம் தமிழர் கட்சி மேடையில பேசுறீங்க, அது காரணமே பெரியார் தான். கிழிச்ச பெரியார்.